பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி எங்களுடைய மாநில தலைவி சகோதரி உமாரதி அவர்கள் தலைமையில் நாளைக்கு மதுரையிலிருந்து நீதி கேட்பு பேரணி புறப்பட்டு சென்னை வந்து ஆளுநரை சந்திக்க இருக்கிறது மூன்றாம் தேதி மதுரையில் அவங்க ஆரம்பித்து ஏழு ஸ்டாப் ஏழு இடத்துல அவர்கள் தங்களுக்கான ஒரு பிரேக் எடுத்துக்குவாங்க எட்டாவது ஸ்டாப்பாக சென்னைக்கு வருவாங்க இதான் ஒரிஜினல் ப்ரொபோசல் பிளான் ஆனால் இன்னைக்கு மதுரை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறாங்க உறுதியாக எங்களுடைய சகோதரிகள் உறுதியாக நாங்கள் நாளைக்கு இருப்போம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அறவழியில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் மதுரையிலிருந்து இருந்து முன்னெடுப்போம் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சாரத தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் காவல்துறையினுடைய நாங்கள் எப்பவுமே கட்டுப்பட்டு இருக்கோம் நாளைக்கு நாங்கள் ஆர்கியூ பண்றோம் முறையில் ஒரு பேரை நடப்பது யாருக்கும் எந்த போகிறதில்ல ரூட் பிளான் கொடுக்குறோம் எந்த இடத்துல நாங்கள் நிக்க போறோம் சொல்றோம் ஆளுநரை பார்ப்பதற்காக வர்றாங்க இவங்க எந்த சட்டம் ஒழுங்கு எங்கேயும் எடுக்க போறது கிடையாது ஆனால் நாளைக்கு காவல்துறை இதை மறுபரிசீலனை செய்வாங்கன்னு நான் நம்புறேன் எப்படி இருந்தாலும் இந்த மகளிர் அணி இந்த குழு நம்முடைய மாநிலத்தினுடைய மூத்த தலைவர்கள் தலைமையில் நம்முடைய ஆளுநரை சந்தித்து ஒரு புகார் பட்டியலை கொடுக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்றரை ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது எந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகரித்திருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அமைதி பூங்கா தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் அவங்க கவனத்துக்கு வைக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நம்முடைய என்சிஆர்பி நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் தொகுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ அவங்க கிரைம் இன் இந்தியா அப்படின்னு கடைசி அறிக்கை கொடுத்துருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான அறிக்கை என்ன வரல எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம்

எஃப்ஐஆர்ல இருந்து எடுத்து அதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் அனுப்புறாங்க அதனால் திமுக ஆட்சிக்கு வந்து முதல் ஆண்டுல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான ஆய்வறிக்கை வரும் நம்ம சில மாதங்கள்ல வர இருக்கு அன்னைக்கும் பத்திரிகை அன்பர்கள் நாங்க சொல்லத்தான் போறோம் திமுக வந்த பிறகு பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கு இன்னைக்கு இவ்வளவு பேசக்கூடிய முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அநியாயம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் எஸ் ஸ்டேட் சில்ட்ரன் புரொடெக்ஷன் கமிட்டி எஸ்சிபிசி சொல்லக்கூடிய அமைப்பு இரண்டரை ஆண்டுகளாக தமிழகத்தில் ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கு குறிப்பாக பதினெட்டு வயதுக்கு கீழ் நடக்கக்கூடிய போஸ்கோ குற்ற செயல்கள் பொக்சோ அப்படின்னு நம்ம சொல்றோம் சிறார்கள் ஒரு சிறைக்கு போறாங்கன்னா கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இந்த எஸ்சிபிசிஆர் அமைப்புக்கு இருக்கு எஸ்சிபிசிஆர் அமைப்பு மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் இரண்டரை ஆண்டுகளாக தமிழகத்தில் செயலிழந்திருக்கு தலைவர் இல்ல கோட்டு பிரச்சனை புதிய கமிட்டி போடல அப்படி இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயலை யார் கண்காணிக்க போறாங்க இவ்வளவு பேசக்கூடிய முதலமைச்சர் காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழகத்தில் ஒரு முக்கியமான கான்ஸ்டியூஷனல் பாடி எஸ் சி இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகாம தமிழகத்தில் இருக்கு இதுவும் முதலமைச்சர் கவனத்தில் இருக்கா இல்ல முதலமைச்சர் தெரியலையா அடுத்து இன்னொன்று குற்றங்கள் அதிகமா காட்டக்கூடாது என்பதற்காக காவல்துறை எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ற மறுக்கிறார் இது உண்மை இருந்து நகரம் வரை எல்லா இடத்திலும் காவல்துறைக்கு தெரியும் என் சிஆர்பி மானிட்டர் பண்றாங்க காவல்துறைக்கு தெரியும் இது போல பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை போன்றவர்கள் நண்பர்கள்கிட்ட பேசுவோம் பாருங்க குற்றச்செயல் அதிகமாயிருச்சுன்னு சொல்லுவோங்கிற ஒரே காரணத்திற்காக குற்றங்களை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்க இதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஐநாவரத்துல சமீபத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு கயவர்கள் கயவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து வன்கொடுமை அந்த குழந்தையின் மீது செய்தும் கூட போலீஸ் ஆபீசர்ஸ் வான் பண்ணி அனுப்புறாங்க இதெல்லாம் இந்தியால எங்கேயுமே பார்க்க மாட்டோம் அதாவது வளர்ந்த மாநிலம் தமிழகத்திலிருந்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் இது தொடர்ச்சியா நாம நிறைய விஷயத்தை பேசிட்டே போலாங்க சென்னையில் இதே போல அண்ணா நகர் பகுதியில பத்து வயது மகளை இதே போல சண்டை எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதா இருந்துச்சு தொடர்ந்து எல்லா இடத்திலும் கூட நேற்று கூட பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில் இதே மாதிரி ஒரு கேஸ் எல்லா இடத்திலும் கூட ஒரு கட்சி நண்பர்களோ பொதுமக்களோ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கிறது இல்லைங்க மக்கள் அப்படியே நடந்து போய் இதாங்க ஐயா கேஸ்னா உடனே ரெஜிஸ்டர் பண்றது கிடையாது காரணம் இவர்களுக்கு தெரியும் குற்றச்செயல்கள் அதிகரிக்கும் பொழுது அவங்கள பஞ்சாயத் பண்ணி பைசல் பண்ணி அனுப்பிச்சோம் குற்றச்செயல்கள் பதிவு செய்யாத பொழுது யாருக்கும் தெரியாது இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்துல ஏதோ கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை சென்டர் சிட்டி சென்னைக்குள்ள எஃப்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றத டினை பண்றாங்க இதையெல்லாம் கண்டிச்சு தான் நம்முடைய மகளிர் அணி நாளைக்கு மதுரையிலிருந்து போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றார்கள் அதனால் நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு அந்த போராட்டத்தினுடைய முடிவுல மாண்புமிகு ஆளுநரை வந்து சந்திப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு